எம்எஸ்சி கெமிஸ்ட்ரிக்காக காமராஜர் கிட்ட உதவிக்கு போயிருக்காரு. அப்படி உதவிக்கு போகும் பொழுது இருபத்தஞ்சு சீட் முடிஞ்சு போச்சு பிரசிடென்சி காலேஜ்ல. நல்ல மார்க் வாங்கியிருக்கான், எப்படியாவது போடுங்கன்னா. இல்ல இருபத்தஞ்சு சீட் முடிஞ்சு போச்சு, அவருக்கு வரணும்னா யாரையாவது ஒருத்தரை எடுக்கணும்னாராம். இல்ல சார், லெபார்டரியில அவ்வளவுதான் எக்யூப்மெண்ட் இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவ்வளவுதான் இருக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் தான் வந்து சீட், அது முடிஞ்சு போச்சு. இங்க எத்தனை மணி நேரம், அங்க எத்தனை மணி நேரம்? இங்க மூணு மணி நேரம், அங்க மூணு மணி நேரம். அப்படியா? இங்க மூணு மணி நேரம் பிள்ளைங்க லெபார்டரியில இருபத்தஞ்சு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கிளாஸ் ரூம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். அது ஃப்ரீயா தான் இருக்கும். கிளாஸ் ரூம்ல இந்த பிள்ளைங்க இருக்கும் பொழுது லெபார்டரி என்னவா இருக்கும்னு கேட்டாராம். அது ஃப்ரீயா இருக்கும். அப்போ ஒரு இன்னொரு ஒரு இருபத்தி அஞ்சு பேரை சேர்க்க சொல்லு, அவங்க அங்க இருக்கும்போது இவங்களை இங்க போடு, இங்க இருக்கும்போது அவங்களை அங்க போடுங்க. இப்படி வந்ததுதான் ஷிஃப்ட் காலேஜ், ஷிஃப்ட் சிஸ்டம். அவர் தான் கொண்டு வந்தார் இந்த சிஸ்டத்தை. அது பெரிய விஷயம் இல்ல, சீஃப் செக்ரட்டரி சொன்னதுதான் பெரிய விஷயம். இல்லையா, அப்படிலாம் செய்ய முடியாது. ஏன் அப்படி ஜிஓ இல்ல. உடனே கர்ம வீரர் சொன்னாராம், ஒரு பேப்பர்ல டைப் பண்ணி கொண்டு வா, நான் கையெழுத்து போடுறேன், நான் கையெழுத்து போடுறதுதான் ஜிஓன்னு.